Tube Tamil வணக்கம். தலைக்கு மேலே வெள்ளம் போய்விட்டதுதான், ஆனால் பயப்படாதீர்கள், தப்பி பிழைக்கலாம் என்று உலக நிபுணர்கள் கூறுகின்றார்கள். வெள்ளம் போகும் அளவிற்கு நடந்திருக்கும் தவறுகள் என்ன, அவற்றை இணைத்ததுதான் இந்த செய்தி. கண்டிப்பாக அப்பக்கடை அன்னம்மாவில் இருந்து அளவுக்கு அதிகமான பணம் வைத்திருக்கின்றவர்கள் வரை இந்த பாதிப்பு இன்று ஏற்பட்டிருக்கின்றது. இப்பொழுது அமெரிக்காவில் மீண்டும் ஒரு பிளாக் மெண்டே உருவாகி இருப்பதாக கூறுகின்றார்கள். கருப்பு திங்கள் என்றால் என்ன? பொதுவாக பங்கு சந்தைகள் வெள்ளி பூட்டிக் கொள்வார்களாக இருந்தால் திங்கட்கிழமை மறுபடியும் திறப்பார்கள். இந்த வார விடுமுறைக்குள் நடந்ததெல்லாம் பிரதிபலிக்கின்ற திருநாளாக இந்த திங்கட்கிழமை அமைந்திருக்கும். அதனால் தான் பல சந்தர்ப்பங்களில் கருப்பு திங்கள் வந்து விடுவதுண்டு. 1987ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 19ஆம் திகதி இதே நிலை வந்திருக்கின்றது அமெரிக்காவில் என்பதனால் மீண்டும் ஒரு கருப்பு திங்கள் என்று இதை வர்ணிக்கின்றார்கள். அந்தளவு தூரத்திற்கு நிலைமை மோசமாக இருக்கின்றது. அமெரிக்காவினுடைய டவ் ஜோன்ஸ் 22.6% வீழ்ச்சி, S&P 500 20% வீழ்ச்சி ஒரே நாளில் ஏற்பட்டிருக்கின்றது. இது பல பில்லியன் டாலர்கள் பெறுமதியான இழப்பு. காற்றில் கரைந்து விட்டது பணம். இந்த பணத்தை மீட்க முடியாது. 1929ஆம் ஆண்டு இப்படி ஒரு சம்பவம் நடைபெற்றது. அதன்பின் 1987ஆம் ஆண்டு உலகம் சிக்கிக் கொண்டது. இப்பொழுது 2025ஆம் ஆண்டு மிகப்பெரிய பொறிக்கிடங்கில் சிக்கிக் கொண்டது. தைவானுடைய பங்கு சந்தை சரிவடைந்து 9.7% வீழ்ச்சியை கண்டவுடன் உடனடியாக காலையிலேயே பூட்டப்பட்டிருக்கின்றது. ஆசியாவில் தான் பெரிய அடி என்று காலை விழுந்திருக்கின்றது. ஆசிய பங்கு சந்தைகள் எல்லாம் ஏறத்தாழ நிலநடுக்கம் கண்டது போல அதிர்ந்து வெடித்திருக்கின்றன. ஜப்பான் 8% வீழ்ச்சி, ஆஸ்திரேலியா 4.2%, சீனா 7.3% என்று வீழ்ச்சி கண்டிருக்கின்றன. தென்கொரியா உள்ளிட ஆசியா முழுவதும் இதுதான் நடைபெற்றிருக்கின்றது. டென்மார்க்கில் 7.3% வீழ்ச்சி, ஸ்வீடன் 7.6%, ஜெர்மனி படுமோசமான வீழ்ச்சி 10.2% வீழ்ச்சி, பிரிட்டன் 7.5%, பிரான்ஸ் 6.8%. பிரான்சினுடைய பல பிரபலமான பங்கு சந்தைகள் எல்லாம் தடதடவென கீழே இறங்கி கொண்டிருக்கின்றன. இதனால் பங்கு சந்தை இழப்பதனால் என்ன நடைபெறும்? பங்கு சந்தையில் வைத்திருந்த பணம் நொடிப்பொழுதில் காணாமல் போய்விடும். இந்த நொடிப்பொழுது இழப்பினால் பெருந்தொகை பணத்தை இழக்க வேண்டி வரும். பெரும் பெரும் கோடீஸ்வரர்கள் இந்த பங்கு சந்தையில் பணத்தை வைத்திருந்தவர்கள் எல்லாம் தொடர்ந்து பணத்தை இழந்து கொண்டிருக்கின்றார்கள். ஓய்வூதிய நிதியங்கள் எல்லாம் இதற்குள் தான் வைத்திருந்தார்கள். அவர்களும் இந்த பங்கு சந்தையின் வாயில் இரத்தம் வடிவதாக கூறுகின்றார்கள். இந்த நிலையில் ஐரோப்பிய பாராளுமன்றம் இன்று பகல் 10 மணிக்கு கூடியிருக்கின்றது. 27 நாடுகளினுடைய வர்த்தகத்துறை அமைச்சர்கள் கூடியிருக்கின்றார்கள். அமெரிக்காவிற்கு அதிரடி கொடுக்க வேண்டும் என்பது அவர்களுடைய திட்டமாக இருக்கின்றது. சீனா அமெரிக்காவினுடைய 34 வீதமான வரிக்கு பதிலடியாக தானும் 34 வீதத்தை விதித்திருக்கின்றது. இதுபோல ஐரோப்பிய ஒன்றியமும் அமெரிக்க அதிபருக்கு சரியான பாடம் படிப்பிக்க வேண்டும் என்று ஸ்பானியா நாடு மற்றும் பிரான்ஸ், ஜெர்மனி போன்ற நாடுகள் துடிதுடித்துக் கொண்டு இருக்க ஐரோப்பிய ஒன்றியம் கூடியிருக்கின்றது. ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய அதிரடி அறிவிப்பு வெளியாக இருக்கின்றது. ஐரோப்பிய ஒன்றியம் தயார், பல சீட்டுக்கட்டுகள் தங்களிடம் இருப்பதாகவும் கூறுகின்றது. ஆனால் ஸ்வீடன், இத்தாலி போன்ற நாடுகள் அவசரப்பட வேண்டாம், நிதானத்தை கடைபிடியுங்கள் என்று ஐரோப்பிய ஒன்றிய தலைவர்களுக்கு கூறினாலும் முன்னர் ஒரு சுற்று வரி விதித்த டொனால்ட் ட்ரம்ப் மறுபடியும் இன்னொரு சுற்று வரியை விதித்திருக்கின்ற காரணத்தினால் இனிமேல் தாமதிப்பதற்கு என்ன இருக்கின்றது, தலைக்கு மேல் வெள்ளம் போய்விட்டது, இனி சாணென்ன முளம் என்ன என்பதுதான் ஐரோப்பிய ஒன்றியத்தின் நிலையாக இருக்கின்றது. நாங்கள் சிறிது காலம் அமைதியாக இருக்க வேண்டும். இப்பொழுது அவசரப்பட்டு அமெரிக்காவுடன் எதிர்மோதலுக்கு சென்றால் நமது மடியில் இருக்கும் துப்பாக்கியை எடுத்து நாமே நமது காலில் சூடு வைத்தது போல ஆகிவிடும் என்று ஸ்வீடன் கூறியிருக்கின்றது. ஆனால் டென்மார்க் நோர்டியா வங்கியினுடைய தலைமை பொருளியலாளர் ஹெல்கே ஜே பெட்டர்சன் கூறுகின்ற பொழுது, அவசரப்பட்டால் அது வர்த்தக போராக வெடித்துவிடும், தாமதித்தால் அமெரிக்கா ஐரோப்பா தன்னை ஏற்றுக்கொண்டதாக நினைத்துவிடும். வர்த்தக போரையும் வெடிக்க விடாமல் அமெரிக்கா அமைதியாக இருக்க முடியாதவாறு கடுமையான எதிர்ப்பையும் அமெரிக்கா காணக்கூடியவாறு இடைநிலை முடிவொன்றை எடுக்க வேண்டும் என்கின்றார். அதாவது வர்த்தக போராகவும் போட்டி வரியாகவும் பொத்தாம் பொதுவில் கூறாமல் அமெரிக்காவினுடைய அதிக வருமானம் தருகின்ற பொருட்கள் மீதான அடி விழுமாக இருந்தால் டொனால்ட் ட்ரம்ப் துடித்து போய்விடுவார் என்பது இதனுடைய மறை பொருளாகும். அமெரிக்காவினுடைய பழைய வரி அலுமினியம் கார்களுக்கு 25% விதிக்கப்பட்டது, பின்னர் மேலும் 20% என்று கூறப்பட்டிருக்கின்றது. முதலாவது வரியினால் ஐரோப்பிய ஒன்றியத்திற்கு ஏற்பட்டது $28 பில்லியன் ஆகும். இதற்கு சமமான பதிலடி கொடுக்க வேண்டும் என்று ஐரோப்பிய ஒன்றியம் கோபமாக இருக்கின்றது. அமெரிக்காவினுடைய மோட்டார் சைக்கிள்கள் மற்றும் பேர்பன் விஸ்கி, பழங்கள், கோழி, விவசாய உற்பத்திகள் மீது ஐரோப்பாவினுடைய வரிகள் விழக்கூடிய வாய்ப்புகள் உள்ளன. ஆனால் ஐரோப்பா இப்பொழுது அதிரடியாக எதிராக சீனா போல அறிவித்தால் மூன்றாவது வர்த்தக போர் தெளிவாக வெடித்துவிடும் என்று நிபுணர்கள் கூறுகின்றார்கள். அதேவேளை ஐரோப்பா அமெரிக்காவினுடைய ஐடி நிறுவனங்களின் மீது அடிக்குமாக இருந்தால் பிரச்சனை மேலும் பெரிதாக மாறும் என்று கூறப்படுகின்றது. டொனால்ட் ட்ரம்பை பொறுத்த வரையில் அவர் பொருட்களை பார்க்கவில்லை. சாதாரணமாக 10 விரலில் கணக்கு பார்ப்பது போல வரவு 8 செலவு 10 என்றுதான் கையில் கணக்கு பார்த்திருக்கின்றார். அவருக்கு வரவு செலவு ஆகிய கணிதமே தெரியுமே அல்லாமல் வேறு எதுவும் அவர் பார்ப்பதில்லை என்றும் கூறுகின்றார்கள். எனவே ஐரோப்பாவால் தனக்கு நஷ்டமா லாபமா இந்த இரண்டை தவிர அவருக்கு எதுவும் விளங்காது என்பது ஐரோப்பிய நிபுணர்களுடைய கருத்தாகும். இப்படியான இக்கட்டான நிலையில் ஐரோப்பாவில் உள்ள ஊடகங்களின் இன்றைய காலை செய்தியாக ஆசியாவில் சரிந்திருக்கின்ற பங்கு சந்தைகளுடைய சரிவு நிலையை காணப்படுகின்றது. 50 நாடுகள் அவசர அவசரமாக அமெரிக்க அதிபருடன் பேசுவதற்கு முனைப்படுத்திருக்கின்றார்கள். இந்தியாவினுடைய தூதுக்குழு வருவதாக கூறப்படுகின்றது. இந்தியாவிற்கு விதிக்கப்பட்டிருக்கும் வரியை வைத்து இந்தியா என்ற நாடை கொண்டு நடத்துவதே மிகப்பெரிய கடினமாக மாறிவிடும் என்று ஐரோப்பாவில் செய்தி ஒன்று கூறுகின்றது. எனவே அமெரிக்காவுடன் பேசி இந்த பிரச்சனையை தீர்க்க வேண்டுமாக இருந்தால் பேசி தீர்ப்பதற்கு இதில் எதுவுமே கிடையாது. ஏனென்றால் இது அமெரிக்காவினுடைய ஏதோ ஒரு மிக பாரதூரமான நிகழ்ச்சி திட்ட அடிப்படையில் செய்யப்பட்டிருக்கின்றதே அல்லாமல் டொனால்ட் ட்ரம்ப் என்கின்ற தனி மனிதரை இதற்கு பொறுப்பாக வைத்துவிட முடியாது. அமெரிக்காவினுடைய கொள்கை வகுப்பின் ஊடாகத்தான் இது வந்திருக்க வேண்டும் என்பதை உய்த்துணர முடிகின்றது. எனவேதான் இந்த விவகாரத்தில் எங்கோ அமெரிக்காவிற்கு எதிரான ஒரு தவறு இருக்கின்றது. அந்த தவறை திருத்திக் கொள்வதற்கான ஒரு தாக்குதலா இது என்பது கேள்வி. இருந்தாலும் அமெரிக்காவின் கைகளையும் சீனாவின் கைகளையும் ஐரோப்பாவின் கைகளையும் விட்டு விவகாரம் வேறெங்கோ தொலைக்கு சென்று விட்டது. இதை அடிப்படையாக வைத்து இனி என்ன செய்யலாம் என்ற கேள்விக்கு ஒரே பதில், தாமாக தம்மை பாதுகாத்துக் கொள்வதை தவிர இதில் வேறு வழிகள் கிடையாது. இந்த நிலையில் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு அமெரிக்காவிற்கு இன்று வருகின்றார். தங்களுடைய நாட்டின் மீது போடப்பட்ட வரியை குறைப்பது தொடர்பாக பேசுவதற்கும் காசாவினுடைய எதிர்காலம் என்ன என்று பேசுவதற்குமாக வருவதாக கூறியிருக்கின்றார். இந்த வரி விதிப்பிற்கு பின்னதாக முதல் முதலாக அமெரிக்க அதிபரை சந்திக்கின்ற பிரதமர் தான் தான் என்றும் மார்தட்டி இருக்கின்றார். தமிழில் உள்ள பழமொழி ஒன்றின்படி, ஆத்தா தெரு தெருவா பிச்சை எடுக்க பிள்ளை கும்பகோணத்தில் கோதானம் கொடுத்ததாம் என்று அந்த பழமொழி கூறியது. அதுபோல நேற்று காசாவில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் 44 பேர் மரணமடைந்திருக்கின்றார்கள். 21 பேர் தெற்கு காசாவில் இருக்கின்ற கான் யூனிஸ் பகுதியில் மரணித்திருக்கின்றார்கள். காசாவிலிருந்து இஸ்ரேலை நோக்கி 10 ராக்கெட்டுகள் ஏவப்பட்டதாகவும் அதிகமானவை சுட்டு வீழ்த்தப்பட்டதாகவும் கூறி அதற்கு பின்னர் இந்த தாக்குதலை நடத்தியதாக இஸ்ரேல் தெரிவிக்கின்றது. காசா தொடர்பாகவும் இன்று இஸ்ரேலிய பிரதமரும் அமெரிக்க அதிபரும் பேச இருக்கின்றார்கள். அடுத்து என்ன நடைபெறப் போகின்றது? ஒவ்வொரு நொடியும் விவகாரம் நாம் கற்பனை பண்ண முடியாத அளவிற்கு திசை திரும்பிக் கொண்டிருக்கின்றது. தொடர்ந்து இணைந்திருங்கள். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.